அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இவன் கதை கேட்டு முடிகிறதுக்குள்ளாட்டி விடிஞ்சிரும் போல இருக்கு ஐயா. நோண்டி நோண்டி நொங்கு எடுக்கிறானே, என்ன பண்ணுறது, சினிமாக்காரனாச்சே. நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மை தம்பி. அந்த வீட்டில் இருந்து அருக்காணி இங்கே பாப்பான், இங்கே இருந்து மொக்கராசு அங்கே பாப்பான். பில்டரு பக்காவாக தான் பிளான் பண்ணி வீட்டை கட்டியிருக்காரு. ஆஹா, முழுசாக சொல்ல விட மாட்டான் போல இருக்கு ஐயா. சரி, மொக்கராசு பற்றின டீட்டெயிலை சொல்லுங்கள். மொக்கராசு ஒரு பரம ஏழை. ஆமாம், ஆனால் அருக்காணி பெரிய லட்சாதிபதி.
இந்த கதையும் ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது, புதுசாக எதுவும் இல்லை.
ஏய்யா, நாம் என்ன படமாக எடுக்க போகிறோம்? ஆ? பயத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பரிகாரம் சொன்னால் இப்படி பண்ணுறியே ஐயா. ஆ?
சரி சொல்லுங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே அருக்காணியோட காதல் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு.
எப்படி தெரிஞ்சிச்சு? ஆஹா,
சொல்கிறேன்பா. ஒரு நாள் மொக்கராசு இங்கே இருந்து அங்கே பார்த்துருக்கான். அன்னைக்குன்னு பார்த்து அருக்காணிக்கு பதில் அவங்க அம்மா வந்து நின்றுருக்காங்க. அங்கே நிற்கிறது அருக்காணி தான் நினச்சி மொக்கராசு இங்கே இருந்து பிளைன் கிஸ் கொடுத்துருக்கான். ஆஹா, பூசாரி அள்ளி விடுறாரு ஐயா. உடட்டும் உடட்டும், நல்லது தான். அடுத்த நாள் அருக்காணியோட அம்மா ஒளிஞ்சு நின்று பார்த்து இவங்க லவ்வை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹா, எவ்வளோ சூப்பராக கதை விட்றாருயா.
மொக்கரசுக்கு கண்ணு எதுவும் ப்ராப்ளமா?
அருக்காணியும் அவங்க அம்மாவும் அளவில், சைஸில், உயரத்தில் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருந்ததுனால மொக்கராசு கன்ஃபியூஸ் ஆயிட்டான். அருக்காணியோட பெத்தவங்களுக்கு மொக்கராசை பிடிக்கல. ஆனால் அருக்காணி என்ன சொன்னா தெரியுமா?
என்னமோ அருக்காணி என்கிட்ட வந்து சொல்லிட்டு போன மாதிரி என்கிட்ட கேட்குறீங்க.
ஆஹா பூசாரி, அவர்கிட்ட கேள்வி கேட்காம ஸ்ட்ரைட்டாக கதையை சொல்லுங்க. நான் கட்டுனா ஒரு பரம ஏழையத்தான் கட்டுவேன்னு அடிச்சு சொல்லிட்டா.
நான் ஃபாரின் பொண்ணுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மொக்கராசு கோடீஸ்வரிக்கு ஆசைப்பட்டிருக்கான்.
ஆஹா, பூசாரி சொல்கிற கதை இவனுக்கு சாதகமாகவும் இருக்குது ஐயா. அங்கே தான் ட்விஸ்டே. என்ன அது, பூசாரி ட்விஸ்டெல்லாம் வைக்கிறாரு?